வழக்கறிஞர்கள் நீதிமன்ற நுழைவாயிலில் மத்திய அரசை கண்டித்தும் மாநில அரசு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் இயற்றக்கோரி வலியுறுத்தியும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இந்திய தண்டனை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், அதாவது IPC, CrPC, evidence act, இந்த சட்டங்களில் திருத்தம் கொண்டு வருவதற்கு மத்திய அரசு முயல்கிறது. இது கண்டிக்கத்தக்க வேண்டிய நிகழ்ச்சியாகும். மத்திய அரசு வழக்கறிஞர்களிடம் இதுவரையிலும் நாடு தழுவிய அளவிலே ஒரு கருத்தை கேட்கவில்லை. ஒரு கருத்து கேட்பு கூட்டமோ இல்லை ஒரு ஆலோசனையோ எந்த வழக்கறிஞர்களும் மேற்கொள்ளப்படவில்லை. மாறாக அவர்கள் சட்ட திருத்தத்தை வழக்கறிஞர்கள் மீது திணிக்க முயற்சி மேற்கொள்கிறார்கள். இதை கண்டித்தும் அந்த நிகழ்வினை கைவிடக் கோரியும் அண்மையில் கூட சைதாப்பேட்டையில் ஒரு வழக்கறிஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தொடர்ந்து வழக்கறிஞர்களுக்கு எதிராக காவல்துறை பொய் வழக்கு போடுவதும், சமூக விரோதிகளால் வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதும், வெட்டி கொலை செய்யப்படுவதும் ஒரு நடைமுறை வழக்கமாகிவிட்டது. அதனால் தமிழக அரசு உடனடியாக வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து இன்று முதல் நடைபெறுகின்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி இந்திய மாநிலங்களுக்கு முதன்மையாக மாநிலம் தமிழகம் என்று நிரூபிக்க வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சட்ட திருத்தம் மூலியமா வழக்கறிஞர்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும்?
எல்லாமே பாதிப்பு தான். இல்லை, இந்தி திணிப்பு, முறையாக சொல்லப்போனால் ஹிந்தி திணிப்பு, தமிழக மக்கள் மீது இந்தி திணிப்பு, செக்ஷன்களே மாறி போகுது.
அடுத்த கட்ட போராட்டம் என்ன உங்களுக்கு?
நாளை வந்து தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பிலே நாளை ஒரு நாள் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் பணி விலகல், போராட்டம் நடத்துகிறார்கள். இதை தொடர்ந்து கூட்டமைப்பு கருத்துக்கள் கேட்டறியும், கேட்டறிந்து போராட்டங்கள் தொடரும். அது மட்டும் இல்லாமல் திருப்பெரும்புதூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலே இது குறித்து ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்த வழக்கறிஞர் சங்க உறுப்பினர்கள் அனைவரும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.